மெய்யன்பர்களே, மாதா பிதா குரு தெய்வமுடன் உங்களை வணங்கி ஓம்சுவாமிஐயப்பன் சரணகோஷம் 1008 போற்றி பாட உள்ளேன். ஓம் ராமர் புத்திரனே சரணம் ஐயப்பா. ஓம் ராக பரீட்சை உற்றவனே சரணம் ஐயப்பா. ஓம் ராசசேகரன் மைந்தரே சரணம் ஐயப்பா. ஓம் இலாநலம் அருள்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் இடிவேட்டு பிரியனே சரணம் ஐயப்பா. ஓம் இதிகாச நூலானவனே சரணம் ஐயப்பா. ஓம் லிங்கேஸ்வரன் புத்திரனே சரணம் ஐயப்பா. ஓம் இனி வருவோம் சன்னதிக்கு சரணம் ஐயப்பா. ஓம் இடும் அன்னதானமே சரணம் ஐயப்பா. ஓம் இடும்பை அகற்றுபவனே சரணம் ஐயப்பா. ஓம் இருமுடியேற்றவனே சரணம் ஐயப்பா. ஓம் இருமூர்த்திக்கு பிறந்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் இசைந்தவர் குற்றவனே சரணம் ஐயப்பா. ஓம் இடைவிடா நல்லுறவே சரணம் ஐயப்பா. ஓம் இணையற்ற தெய்வமே சரணம் ஐயப்பா. ஓம் இலை என்றளிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் இறையான இறையே சரணம் ஐயப்பா. ஓம் ஈசனின் திருக்குமரா சரணம் ஐயப்பா. ஓம் ஈடற்ற மணியே சரணம் ஐயப்பா. ஓம் ஈகை தருபவனே சரணம் ஐயப்பா. ஓம் ஈராறு கையோன் தம்பியே சரணம் ஐயப்பா. ஓம் உச்ச ஒளி ஜோதியே சரணம் ஐயப்பா. ஓம் உண்மை வழியோனே சரணம் ஐயப்பா. ஓம் உண்ணாமலை புத்திரனே சரணம் ஐயப்பா. ஓம் உண்ணா நோன்பு கருள்பவனே சரணம் ஐயப்பா. மெய்யன்பர்களே, உங்கள் ஆதரவையும் உங்கள் விமர்சனங்களையும் அடியேன் அணிவண்ணனுக்கு தொடர்ந்து வழங்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.